Hello friends, welcome to Jaya's Kitchen. இன்றைக்கி நான் ஒரு பச்சடி செஞ்சு காட்ட போகிறேங்க. இது வீட்டில் குடும்பத்தில் பெரியவங்க சின்னவங்க வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே பிடிக்குங்க இந்த பச்சடி. அது என்னென்னா மாங்காய் பச்சடி தாங்க செய்ய போகிறோம். மாங்காய் பிடிக்காதவங்களே யாருமே இருக்க மாட்டாங்க. அதை ஈஸியாக வந்து குயிக்காக எப்படி பச்சடி செஞ்சு நம்ம சாதத்தோடவோ ஒரு தோசை, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், மாங்காய் பச்சடி செய்யறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு மாங்காய் எடுத்துருக்கேன். அதை இந்த மாதிரி சீவிட்டு இந்த மாதிரி மாங்காய் எடுத்து நல்லா தோல் சீவிடுங்க. நல்லா இந்த பச்சையெல்லாம் எடுத்துடணும். அப்போ தான் இல்லைன்னா கசப்பு வரும். இந்த மாதிரி சீவிடணுங்க. சீவிட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி அது எப்படி செய்யறதுன்றதை நம்ம பார்க்கலாம். குயிக்காக செஞ்சுக்கலாம். ஏதோ சட்னி கிட்னி இல்லை, வீட்டில் ஒரு மாங்காய் இருந்ததுன்னா மாங்காய் டேஸ்ட் எல்லாருக்குமே பிடிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது குயிக்காக செஞ்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா சுத்தமாக நம்ம தோல் சீவி எடுத்து வச்சுக்கிட்டோம் ஒரு மாங்காய். இப்போ இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஜாரில் போட்டு எப்படி அரைச்சி மாங்காய் பச்சடி செய்யறதுன்றதை பற்றி பார்க்கலாம். வாங்க, நம்ம இப்போ இதை சின்ன சின்ன பீசஸாக முதல்ல கட் பண்ணிக்கலாம். நாங்கள் விருப்பப்பட்டால் நான் கட் பண்ணியே போடுறேன். ஒரு சிலர் துருவி போடுறதுல துருவி கூட போட்டுக்கலாம். நான் தோல் சீவனதுனால சரி அப்படியே உங்களுக்கு கண்டினியூவாக கட் பண்ணி காட்டலாம்னு சொல்லிட்டு நான் போடுறேன். முதல்ல காஞ்ச மிளகா நல்லா இதுக்கு தேவையான அளவு ஒரு 4-5 மிளகா போட்டுக்கலாங்க. இதில் 5 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்குங்க. இப்போ இதில் மாங்காய் போட்டுக்கலாம். இந்த மாங்காய்க்கு தேவையான காரம் அது. இப்போ மாங்காய் வந்து பொடியை நம்ம கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். ரொம்பவும் சிம்பிளாக செய்யுதுங்க, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காக செஞ்சிடலாம். நம்ம சாதத்தில் கூட பெசஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வீட்டில் தயிர் சாதம் மட்டும் இருந்தால் கூட போதும். இந்த மாதிரி மாங்காய் பச்சடி செஞ்சு நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எல்லாருமே நல்லாயிருக்கும். ஒரு முறை நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இதை செய்யணும்னு ஆசையாக இருக்கும். அவ்வளோ குயிக்காக செஞ்சிடலாம், ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு இதுக்கு நம்ம தேவையான அளவு நான் கல் உப்பு போடுறேங்க. கல் உப்பு போட்டு இதை நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். அதான் நைஸான்றதை விட ஒன்று குத்துல அரைப்பாங்க இல்லையா, திக்கு திக்கு அந்த மாதிரி அரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சிக்கணுங்க. ஒன்று குத்துல அரைக்கணும். ஒரு ஸ்பூனில் காட்டுறேன் பாருங்க. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இது பாருங்க, இந்த மெத்தடில் அரைச்சிக்கணும். மிளகா, காஞ்ச மிளகா, உப்பு, மாங்காய், இது 3 மட்டும் தாங்க அதில் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மெத்தட். குயிக்காக செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதை எப்படி தாளிக்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுருங்க. கடாயை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் வச்சுலாம். எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கணும். இதுக்கு பச்சடிக்கு கொஞ்சம் நல்லா எண்ணெய் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்பவும் நல்லது. நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் போட்டிருக்கேன்.
எண்ணெய் சூடேறிச்சுங்க. இது தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம உளுத்தம் பருப்பும் கடலை பருப்பும் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதுக்காக கூடவே நான் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அதில் பெருங்காயம் சேர்த்த உடனே இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மாங்காய் இதை சேர்த்துக்கலாம்.
ஒன்று
நல்லா இந்த மாதிரி சிம்மில் வச்சு நல்லா வதக்கணுங்க. இதை பாருங்க, சிம்மில் வச்சு இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கணுங்க. இந்த நம்ம காஞ்ச மிளகாயும் மாங்காயும் போட்டுருக்கல, அதோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா நம்ம கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் வதக்கணும்னா நம்ம ஊற்றுன எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வருங்க. இது வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. அப்போ ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் நல்லா ஆறின பிறகு ஒரு டப்பாலையோ பாட்டிலையோ போட்டு வச்சுட்டீங்கன்னா கூட எப்பாவது சாதம் மட்டும் வச்சுட்டு கூட இது பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறும் தயிர் சாதத்துக்கு ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இது குயிக்காக செஞ்சிடலாம். பாருங்க, வதக்கும் போது நல்லா வாசனை இருக்கும். இந்த கறிவேப்பிலை நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி இருந்தால் தாங்க கெடாமல் இருக்கும். பாருங்க, அதனால தான் நான் நல்லா பொரிய விட்டுருக்கேன். நல்லா இருக்கும் இந்த மாதிரி இருந்தால். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்றது உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? அங்கே பார்த்தீங்களா, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சுன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு மாங்காய் பச்சடி. பாருங்க, வாசனையாக இருக்குது, ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுற்றுற எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா? நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துச்சு. இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றினாதாங்க கெடாமல் இருக்கும் ரொம்ப நாளைக்கு. அதுக்காக தான் இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், எண்ணெய் தப்பே கிடையாது, நல்லா இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது வேற ஒரு கப்பில் நம்ம மாற்றிக்கலாம். பாருங்க, நல்லா வாசனையாக இருக்கு பாருங்க, சூப்பராக வந்திருக்கு மாங்காய் பச்சடி. சும்மா ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டிங்கன்னாவே நீங்கள் 4 இட்லி சாப்பிடலாங்க. இதில் நல்லா வந்து குயிக்காக செய்யறதுங்க இது மாங்காய் பச்சடி. இது ஒரு மெத்தடுங்க. இது கெடாது, இது எத்தனை நாள் வச்சிருந்தாலும் கெடாது. இதில் நம்ம என்ன சேர்த்துருக்கோம், ஒரு காஞ்ச மிளகா உப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கோம், பெருங்காயம் சேர்த்துருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மாங்காய் பச்சடி உங்களுக்கு ரொம்பவும் ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யறதுன்றதை பற்றி உங்களுக்கு இப்போ நான் செஞ்சு காட்டினேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இதை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.